திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம், அதில் இரண்டாம் தந்திரம் படைத்தல் என்ற தலைப்பில் அருளியுள்ள பாடல். திருச்சிற்றம்பலம். செந்தாமரை வண்ணன் தீவண்ணன் எம் இறை மைந்தார் முகில்வண்ணன் மாயம்செய் பாசத்தும் கொந்தார் குழலியர் கூடிய கூட்டத்தும் ஐந்தார் பிறவி அறுத்து நின்றானே. இறைவனாகிய சிவபெருமான் செந்தாமரை மலரில் உள்ள அழகிய பிரம்மதேவனாகவும் மேகம் போலும் நிறத்தை உடைய திருமாலாகவும் நெருப்பை போன்றும் நிறத்தை உடைய ருத்ரனுமாக உள்ளான். ஆதலால் அவனே மாயை என்னும் முதற் காரணத்தினாலும் மகளிரை ஆடவர் கூடும் கூட்டமாகிய துணை காரணத்தினாலும் ஐந்து கூறாய் பொருந்தும் உடம்புகளை தோற்றுவித்து நிற்கின்றான். உடம்பின் ஐந்து கூறாக சொல்லப்படுவது ஐந்து கோஷங்கள் எனப்படும். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்பன ஆகும். இவற்றில் அன்னமய கோஷம் பிரம்மதேவனது ஆளுகைக்கும், பிராணமய கோஷம் மாயோனது ஆளுகைக்கும், மனோமய கோஷம் ஸ்ரீகண்ட ருத்ரனது ஆளுகைக்கும், மற்ற இரு கோஷங்கள் விஞ்ஞானமய கோஷமும் ஆனந்தமய கோஷமும் அனந்த தேவரது ஆளுகைக்கும் உட்பட்டு இயங்குவன ஆகும். இவற்றுள் முதல் மூன்றும் பிரகிருதி மாயையின் காரியங்களும் ஏனைய இரண்டும் அசுத்த மாயையின் காரியங்களும் ஆகும். இவ்வாறாக படைத்தல் முதலிய ஐந்தொழில்களை சிவபெருமான் சுத்த மாயையில் தான் நேரே செய்வான். அசுத்த மாயையில் அனந்த தேவர் வாயிலாக அவரை அதிட்டித்து நின்று செய்வான். பிரகிருதி மாயையில் அனந்த தேவர் வாயிலாக ஸ்ரீகண்ட ருத்ரன் வாயிலாக செய்வான் என்பதும், இதனால் சிவபெருமான் மும்மாயையிலும் படைத்தல் முதலியவற்றை செய்வது பற்றி கூறப்பட்டுள்ளது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். தேடும் திசையெட்டும் சீவன் உடலுயிர் கூடும் பிறவி குணம் செய்த மாநந்தி ஊடும் அவர் தமது உள்ளத்தினுள் நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே.
இறைவன் உயிர்களுக்கு போகியாய் இருந்து விருப்பம் விளைவிப்பதை பற்றி கூறுகின்றது. தேடப்படுகின்ற திசை எட்டிலும் உடலோடு உயிர் கூடுதலாகிய பிறத்தல் தொழிலை அதற்கு குணமாக வைத்து சிவபெருமான் கன்னியரும் காளையருமாக இருந்து ஊடுகின்றவர் உள்ளத்தில் உள்பொருளாக எழுந்தருளி நின்று விருப்பம் செய்யும் வழக்கத்தையும் நான் அறிந்து கொண்டேன் என்கிறார். தேடும் திசை எட்டும் என்றது எட்டு திசைக்குள் அகப்பட்ட எல்லா அண்டங்களிலும் இறைவன் உடல் உயிர் கூடும் பிறவி சீவன் குணம் என கூட்டி உடலோடு உயிர் கூடுதலாகிய பிறவியை உயிரின் குணமாக அமைத்துள்ளார். ஊடும் அவர் என்பது புணர்ச்சி இன்பத்தின் மீது விருப்பம் காரணமாக புலவி கொள்கின்ற கன்னியர் காளையர் உள்ளத்தின் உள்நின்று நாடும் வழக்கம் உயிர்க்கு உயிராய் நின்று விருப்பத்தை விளைவிக்கின்ற வழக்கத்தை உடையது என்று காட்டுகின்றார். போகியாய் இருந்து உயிர்க்கு போகத்தை நல்குதலை இது காட்டுகின்றது. இறைவன் போகியாய் இருக்கிறதுனால தான் இந்த உடல், இந்த உயிர், உலக உயிர்கள் அனைத்தும் போக வாழ்க்கையில் ஈடுபட முடியுது. யோக நிலையில் இறைவன் இருந்தார்னா எல்லா உயிர்களும் யோக நிலையிலேயே இருக்கும். இதை நம்ம கந்தபுராணத்தில் காமதகன படலத்தில் காட்டுவாங்க. அவர் யோகியான் இருந்து அந்த முனிவர்கள் நால்வருக்கும் பொருள் வேத போத்தின் பொருள்களை சொல்லி இப்போ யோக நிலையத்தில் இருந்து சொல்லும் பொழுது மற்ற உயிர்கள் அனைத்தும் அந்த காம நெறி இல்லாமல் அங்கே படைத்தல் தொழிலே ஸ்தம்பித்து நின்றுவிடும் அப்படிங்கிறத அந்த காமிப்பாங்க. இறைவன் யோகியாக இருக்கிறதுனால தான், இந்த போகியாக இருக்கிறதுனால தான் உயிர்கள் அனைத்தும் போக வாழ்வில் ஈடுபட முடியுது. அது மாதிரி திருவிளையாடல் புராணத்துலேயும் நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் மீது பட்ட அடி எல்லா உயிர்கள் மேலும் பட்டது போல் அவர் அசைவு இல்லாட்டி இந்த உயிர்கள் எதுவும் அசைவு இல்லாமல் தான் இருக்கும். அவர் போகத்தை அனுபவிக்கிற மாதிரி காட்சியில் பார்க்குறதுனால தான் நம்ம போகத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத தான் காமிக்கிறாங்க. இறைவன் செய்கிற அசைவு எல்லாம் நம்மளுக்காகத்தான் அப்படிங்கிறது. திருச்சிற்றம்பலம்.